வரும் பிப்ரவரி 1-ம் தேதி தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் விவசாயம், சிறு மற்றும் குறு தொழில்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று தனிநபர் வருமான உச்சவரம்பு உயர்த்த வாய்ப்பு இருப்பதாகவும் பொருளாதார நிபுணர் சேகர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திர போஸிற்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
92 ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக இந்திய நாடாளுமன்றத்தில் ரயில்வே பட்ஜெட் மற்றும் பொது பட்ஜெட் முதன்முறையாக ஒன்றிணைந்து தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஆங்கிலேய காலத்தில் தொடங்கிய இந்த பழக்கமானது தற்போது முதன்முறையாக முறியடிக்கப்பட்டு பொது விவாதத்துக்கு இரண்டு பட்ஜெட்டும் பொது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. உலகமே இந்த பட்ஜெட்டை உற்று நோக்க உள்ளது. இதற்கு காரணம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட பண மதிப்பிழப்பு விவகாரம். இதில் ஆகப்போன நன்மை என்ன, அதனால் இந்தியா பெற்ற நன்மை என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற இருக்கின்றன. குறிப்பாக இந்த மிகப்பெரிய அளவில் சிறு மற்றும் குறு தொழில்கள் மிக பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளான. இந்த நிலையில் இந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்கும் என்பதை அறிவதற்காக பொருளாதார நிபுணர் சேகர் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார், the first time, அதாவது சொல்லலாம், முதன் முறையாக 92 ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ரயில்வே மற்றும் பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இது ஏன் ரெண்டுத்தையும் ஒன்றாக கிளப் பண்ணாங்க, இதனால் என்ன நன்மை?
அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் கேட்டதுலேயே வந்து ரெண்டு நன்மை இருக்குது. அதாவது இரண்டு விதமான பட்ஜெட்டை வந்து நம்ம விவாதம் செஞ்சு அதை பண்ணுறதை விட ஒரே நேரத்தில் அந்த வந்து நம்ம விவாதம் செய்யும் பொழுது அதற்கு உண்டான பலன்களை வந்து சீக்கிரமாக வந்து நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் என்ன பண்ணணுமோ இல்லை கரெக்டிவ் மெஷர்ஸ் என்ன எடுக்கணுமோ அது வந்து சரியான முறையில் வந்து நம்ம எடுத்து அதை வந்து எதுக்கு தனித்தனியாக ரயில்வேங்கிறது நம்ம பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலும் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து ஒன்று தான். அதை ஒரே பட்ஜெட்டாக வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோன்ற நோக்கத்தில் முதன்முறையாக அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க.
இப்போ வந்து மிக முக்கியமாக பேசப்படுறது இந்த பட்ஜெட் வந்து உலகம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறாங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் இந்தியா வளர்ந்த நிலையில் இந்த டிமானிட்டேஷன் பிறகு சற்று பின்னடைவை சந்திச்சது பொருளாதார ரீதியாக அதோட க்ரோத்து. இது எப்படி இருக்கும், என்ன மாதிரி பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்வதற்கான விஷயங்கள் இருக்கும்? குறிப்பாக பொருளாதார அறிக்கை வந்து செப்டம்பர் மாதத்தில் தாக்கல் செய்யப்பட்டது, அதோடைய அம்சங்கள் எவையெல்லாம் இடம்பெற இருக்கலாம் என்று எதிர்பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொன்னது போல் இப்போ பார்த்தீங்கன்னா டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் இது வந்து எல்லாருமே உலகம் மட்டுமல்ல எல்லாருமே வந்து பாமர மக்கள் முதற்கொண்டு இதை வந்து ரொம்ப உற்று கவனிக்கிற ஒரு பட்ஜெட்டாக அமைஞ்சு போச்சு. என்ன மாதிரியான பலன்கள் இந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் நடந்திருக்கு, இன்னும் என்ன நமக்கு நடக்க போகுது பாமர மக்களுக்கு. பொதுவாக இதில் நீங்கள் சொன்ன மாதிரி சிறு மற்றும் குறு தொழில்கள் வந்து அதிகமாக வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா அவங்க வந்து அதிகமான கேஷ் பேஸ்டு அவங்களுடைய ட்ரேடு இருக்கிறனால அதிகமான ஒரு அஃபெக்ட் ஆயிருக்கு.
எல்லோருமே ரொக்கம் இல்லாத நடவடிக்கைக்கு மாற்றுவதற்கான சாத்தியக்கூறு உண்டா? அதுக்கு பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நான் முதல் முதல்ல சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த பொருளாதாரமுமே வந்து கம்பல்சரியாக ஒரு இன்னொரு நிலைமைக்கு வந்து தள்ள முடியாது. அது தள்ளினா வந்து அதுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்காது. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் உலகிலே வந்து அதிக கேஷ் வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு எக்கானமி. அதனால் வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஃபுல்லி அதுக்கு வந்து தயாராக இல்லை. அது வந்து ஒரு பேரலாக தான் வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சிஸ்டமாக தான் இருக்குமே ஒழிய இமீடியட்டாக அடுத்த ஆண்டே வந்து ஒரு பெரிய கேஷ்லெஸ் எக்கானமியாக இந்தியா மாறுமா என்றால் நிச்சயமாக மாற முடியாது.
இந்த ஆண்டு விவசாயத்தை அதிகமாக இருக்குமா? எந்தெந்த துறைக்கு அதிகமாக இருக்கும்? எந்த துறைக்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும்?
அதாவது இந்த இடத்துல தான் நம்ம வந்து ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்ம பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகபட்சமான மழை இல்லை, ரொம்ப ஷார்ட்டேஜ். 63%க்கு மேலே வந்து நார்மல் ரெயினை விட குறைஞ்சிருக்கு. இது போன்ற பல மாநிலங்கள் வந்து நார்மல் ரெயின் இல்லாத ஒரு சூழ்நிலை. இதுதான் வந்து ஏற்கனவே நம்ம திட்டமிட்ட எல்லா நதி நீர் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எங்கெங்கெல்லாம் ஷார்ட்டேஜ் இருக்கோ அதை வந்து கொடுக்குற மாதிரியும், ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் நம்மளுடைய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி போன்ற நல்ல அங்கே இருக்கக்கூடிய ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டு, நம்மளுடைய வாட்டர் கன்சர்வேஷன் மட்டும் இல்லாமல் வாட்டரை வந்து எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து கொண்டு வரணும். சும்மா வந்து ஃபண்ட்ஸை மட்டும் ஒதுக்குனா போதாது, நிவாரணம் மட்டும் போதாது. அந்த ஒவ்வொரு விவசாயியும் வந்து லாபம் சம்பாதிக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு தனிநபருக்கும் வந்து நாம் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் பொழுதுதான் விவசாயமும் செழிக்கும், கொடுக்கக்கூடிய ஃபண்டும் வந்து ஒரு நல்ல ஒரு சீரான நிலைமைக்கு போய் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
இந்த பட்ஜெட்டில் வந்து ஒவ்வொரு பட்ஜெட் வரும்போது நேரடியாக அதாவது வருமான வரி செலுத்துறவங்க தான் அவங்களுடைய முதல் கேள்வி, அவங்களுடைய வருமான ஸ்லாப் வந்து உயரமா உயரமான்னு. ஏன்னா நிறைய வரிகள் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு எவ்வளோ இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜிடிபியில் வந்து டைரக்ட் டேக்ஸோடைய கான்ட்ரிபியூஷன் வந்து சிங்கிள் டிஜிட்டில் இருந்தாலும் இந்த எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய, ஏன்னா வந்து பணவீக்க விகிதம் வந்து நாளுக்கு நாள் வந்து ஏறிட்டே போகுது, செலவுகள் அதிகமாகிட்டு இருக்கு. அதாவது டேக்ஸ் ஸ்லாபும் வந்து அதே நிலைமையில தான் இருக்குது. இன்னும் வந்து அதுலேருந்து மினிமம் ஸ்லாப் அந்த 2.5லேருந்து அதுக்கப்புறம் கூட்டவே இல்லை. என்னுடைய கருத்து கணிப்பு இந்த பட்ஜெட்டில் வந்து எல்லாரும் சொல்லியிருக்குது 5 லட்சம் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் 3.5 லட்சமாவது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் ஸ்லாபை வந்து வெவ்வேறு ஸ்லாபாக வந்து மாற்றிருக்கிறனால 10 லட்சத்திற்கு மேலே வந்து ஒரு அதிகபட்சமான இருக்கிறது அந்த உச்சவரம்பை ஒரு 12 லட்சம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மாற்றலாம்.